ரோமர் 16:20 வாசிங்க. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழ் நசுக்கி போடுவான். இது எப்ப நடக்கும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, நான் சாத்தான நசுக்கி போடுறவன் அப்படின்னு எனக்கு முதலாவது தெரியணும். சில சம்முனுச வச்சிருப்பாங்க, சாத்தான் கீழே இருப்பான், சம்முனுசு வந்து ஈட்டி எடுத்து அப்படியே ஒரு சுருவி அப்படி கம்பீரமா நிப்பான். அதை தூக்கி முன்ன போட்டு வச்சதுனால சாத்தான் வீட்டுக்குள்ள வராம இருக்க மாட்டான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, யாப்பா தூதனை வச்சே கொல்றேன் கொல்றேன்னு நினைக்கிற, நான் என்ன திட்டம் வச்சிருக்கிறேன்? சாத்தான உன் காலில கீழே போட்டு மிதிக்கலான்னு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறேன். இந்த திட்டத்தை நீ முதலாவது அறிந்து கொள். ஆண்டவரே, எப்படியா இந்த சாத்தானை பிடிச்சு கட்டி கொண்டு போயிருங்க ஆண்டவரே. ஆண்டவரே, சாத்தானுடைய தொல்லை அதிகமா இருக்கு, சாத்தானை எங்களை விட்டு அப்புறப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவர் இந்த ஜெபத்தெல்லாம் கேட்கவே மாட்டார். எவ்வளவுதான் இதை தூக்கி உன்னதத்துல வச்சாரும் இது கோழையாவே இருக்கு. எப்பதான் இந்த அறிவு வரும் நமக்கு? முதலாவது இந்த அறிவு வரணும். என்ன அறிவு? ஆண்டவர் என்ன திட்டம் வச்சிருக்கிறார்னா, என் காலும் கீழே சாத்தான நசுக்கி போடுற ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். யார் காலின் கீழே நான் சாத்தான் மாட்டிக்கிட்டு நசுக்கப்படுறானோ அவங்க தான் ஹீரோ. மற்றவங்க எல்லாரையும் அவன் என்ன செய்வான்? வச்சு நசுக்குவான்.